பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே பாக்கியா மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப மனசு வேதனையில் இருக்காங்க. இங்கே அந்த தாத்தா உட்காந்துருக்க சேரை பார்க்கும்போதெல்லாம் தாத்தா அங்கே உட்காந்துருக்க மாதிரியே அவங்க ஃபீல் பண்ணிக்கிட்டு, ஏன் மாமா இங்கே எங்களை விட்டுட்டு போனீங்க, இப்போ பாருங்கள் எல்லாருமே நீங்கள் இல்லைன்னு எவ்வளோ வேதனைப்பட்டுட்டு இருக்கோன்னுட்டு. இங்கே அத்தை நீங்கள் இப்படி திடீர்னு பிரிஞ்சு போனதால் சாப்பிடாம சதா உங்களை பற்றியே யோசனை பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாருக்கும் எப்படி மாமா நான் ஆறுதலாக இருக்க போகிறேன்? இந்த குடும்பத்தோட எல்லா விஷயத்தையும் நீங்கள் இருக்கும்போது நீங்களே பார்த்துட்டு இருந்தீங்க. அப்படி இருக்கும்போது இப்போ தனிமையாக நான் இருக்கேன் மாமா. உங்கள் பையன் கோபி என்னை விட்டு பிரிஞ்சு போகும்போது கூட நான் இவ்வளோ யோசிக்கல, இவ்வளோ அழுகலை. ஆனால் அப்பா ஸ்தானத்தில் இருந்த நீங்கள் என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டீங்களே நினைக்கும் போது என்னால் தாங்கிக்கவே முடியல மாமான்னு சொல்லி இங்கே ரொம்பவே அழுதுட்டு இருக்காங்க பாக்கியா. இங்கே தாத்தாவுக்கு மூன்றாம் நாள் செய்ய வேண்டிய எல்லாத்தையுமே செஞ்சு முடிச்சுட்டு இங்கே வீட்டுக்கு வந்துடுறாங்க எழிலும் செழியனும். அங்கே அதே இடத்துக்கு போன கோபியும் தன்னுடைய அப்பாவோட அந்த அஸ்தியெல்லாம் கையில் வச்சுக்கிட்டு ரொம்பவே அழுகிறாரு. பாத்தியா ராதிகா, எங்கள் அப்பாவுக்கு இந்த ஒரு நிலைமை வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எங்கள் அப்பாவுக்கு செய்ய வேண்டிய எந்த கடமையும் என்னால் செய்ய முடியாமல் போயிருச்சு. அப்பா இல்லைன்னு தெரிஞ்சு அவருக்காக அந்த சடங்கையாவது நல்லபடியாக செய்யலான்னு பார்த்தேன். ஆனால் எங்கள் அம்மா என் மேலே உள்ள கோபத்துலையும் பாக்கியா மேலே இருக்கிற உரிமையிலையும் பாசத்துலையும் பாக்கியாவை முதன்மைப்படுத்தி எல்லா சடங்கையுமே செய்ய வச்சுட்டாங்க. இப்போ என்னால் எதுவுமே செய்ய முடியாத நிலமையில இருக்கேன்னு சொல்லி ரொம்பவே வேதனைப்பட்டு அழுகிறாரு. இங்கே கோபிக்கு ரொம்பவே உறுதுணையாக இருக்கிறாங்க ராதிகா. ராதிகா சொல்கிறாங்க, நீங்கள் அழுகாத கோ அழுகாதீங்க கோபி, உங்களுடைய நல்ல மனசுக்கு உங்களுக்கு எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக உங்கள் மேலே எந்த தப்புமே இல்லைன்னு உங்கள் அம்மா புரிஞ்சுப்பாங்க, உங்களை ஏற்றுக்க தான் போகிறாங்க. நான் உங்களுக்காக கண்டிப்பாக பேசுவேன், உங்கள் அம்மாவை புரிஞ்சிக்க வைப்பேன், உங்கள் அம்மாவோட மனசை மாற்றுவேன், உங்களை மறுபடியும் உங்களை வந்து மகனாக ஏற்றுக்க வைப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே கோபியும், நீ மட்டும் அப்படி செஞ்சுட்டேன்னா எங்கள் அம்மா மனசு மாதிரி என்கிட்ட பேசிட்டாங்கன்னா அதை விட பெரிய சந்தோஷம் எனக்கு வேறு எதுவுமே இல்லை ராதிகா அப்படின்னு சொல்லி கண் கலங்கி பேசிகிட்டு இருக்காரு. அப்புறம் ராமமூர்த்திக்கு செய்ய வேண்டிய எல்லா சடங்கையுமே இங்கே கோபியும் யாருக்கும் தெரியாமல் செய்கிறாரு. இங்கே ராதிகா யோசிக்கிறாங்க, கோபி இப்படி தன்னுடைய அப்பாவை பற்றியே யோசனை பண்ணி ஒழுங்காக சாப்பிட்றதில்ல, எப்போ பார்த்தாலும் தன்னுடைய பிஸ்னஸை பற்றி கூட யோசிக்காமல் வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காரு. இதுக்கு நாம தான் ஏதாவது செஞ்சாகணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க ராதிகா. அது மட்டும் இல்லாமல் மனவேதனையில் இருக்க கோபிக்கு உறுதுணையாகவும் இருக்காங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நீங்கள் ரெண்டு மூணு நாளைக்கு பிஸ்னஸை பார்க்கறதுக்கு அங்கே க்ளவுட் கிச்சனுக்கு போகலனாலும் பரவாயில்ல கோபி, நீங்கள் உங்கள் அப்பாவை பற்றி கொஞ்சம் நினைவுகளை மறந்துட்டு நீங்கள் சாதாரணமானதுக்கப்புறமா உங்களுடைய பிஸ்னஸை நீங்கள் தொடரலாம். அது வரைக்கும் நீங்கள் வீட்டில் இருங்க, நானும் உங்களை நல்லபடியாக கவனிச்சுப்பேன் கோபி, நீங்கள் அழாதீங்கன்னு சொல்லி ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே ராதிகா யோசிக்கிறாங்க, கோபி ஒவ்வொரு நாளும் தன்னுடைய அப்பாவை பற்றி அழுதுட்டுருக்காரு, அம்மா தன்னை ஏற்றுக்காமல் இருக்காங்களே, மனசு மாறாமல் இருக்காங்களேன்னு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காரு. இது எல்லாத்துக்குமே நாம தான் ஏதாவது முடிவெடுத்து ஏதாவது செஞ்சே ஆகணும். கோபி நம்மளை தானே நம்பியிருக்காரு. அப்படி இருக்கும்போது கோபிக்கு எல்லா விஷயத்துலையும் நம்ம உறுதுணையாக இருந்தாகணும். இங்கே பாக்கியா மனசு மாறி கோபியை ஏற்றுக்கலனாலும் பரவாயில்ல, வா கோபியோட பசங்க இவர்கிட்ட பேசாமல் இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் கண்டிப்பாக கோபியோட அம்மா மனசு மாதிரி கோபியை ஏற்றுக்கிட்டா அது கொஞ்சம் இவருக்கு ஆறுதலாகவும் நிம்மதியாகவும் இருக்கும். தன்னுடைய அப்பா இல்லைன்னு நினைக்கிற கோபிக்கு அவங்க அம்மாவோட உறுதுணையும் துணையும் இருந்தால் கொஞ்சம் இவர் சந்தோஷமாக இருப்பார் அப்படின்னு நினச்சிட்டு கோபிக்காக பாக்கியா கிட்ட இந்த விஷயத்தை பற்றி பேசணும். நேரடியாக ஈஸ்வரி அத்தை கிட்ட போய் பேசினா கண்டிப்பாக அவங்க இருக்கிற கோவத்தில் என்னை திட்டி வெளியில் அனுப்பிடுவாங்க. இந்த விஷயத்த முதல்ல பாக்கியாவுக்கு புரிய வச்சு பாக்கியா மூலமாக இங்கே ஈஸ்வரி அத்தையோட மனசை மாற்றி கோபியை தன்னுடைய பையனாக மன்னிச்சு ஏற்றுக்க வைக்கணும். அப்போ தான் கோபி சந்தோஷமாக தன்னுடைய வேலையை பார்ப்பாரு. இல்லைனா இப்படியே தான் மனவேதனையில் அழுதுகிட்டே இருப்பார் அப்படின்னு நினைக்கிறாங்க ராதிகா. இங்கே பாக்கியா வீட்டில் உள்ள எல்லாருமே தாத்தாவை பற்றியே யோசனை பண்ணிக்கிட்டு தாத்தாவை பற்றியே பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம் ஜெனியும் தாத்தா இருந்திருந்தா எவ்வளோ நல்லாயிருக்கும், அது மட்டும் இல்லாமல் என்னுடைய குழந்தைய தூக்கி கொஞ்சணும்னு தாத்தா எவ்வளவோ ஆசைப்பட்டாரு, ஆனால் அது எதையுமே பார்க்காம இப்படி பிரிஞ்சு போயிட்டாரே தாத்தான்னு வருத்தப்பட்டுக்கிட்டு சாப்பிடாம இருக்காங்க ஜெனி. அந்த சமயம் அங்கே போன பாக்கியாவும், என்ன ஜெனி இதெல்லாம், உன் அம்மாவும் அப்பாவும் உன்னை வந்து கூப்பிட்டாங்க, ஆனால் நீ போக மாட்டேன், பாட்டி கூட தான் இருப்பேன், தாத்தா இல்லாத இடத்துல எல்லாரும் வருத்தப்பட்டுட்டு இருக்கும்போது நான் மட்டும் உங்கள் கூட வரதான்னு சொல்லி வரமாட்டேன்னு சொல்லிட்டு இங்கே இருக்கும்போதாவது நீ ஒழுங்காக சாப்பிடணுமா வேண்டாமா, நீ நல்லா சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருந்தாதான் குழந்தையும் ஆரோக்கியமாக இருக்கும் ஜெனி அப்படின்னு சொல்லிட்டு, டே செளியா இனி ஜெனியை நீ தான் நல்லபடியாக பார்த்துக்கணும் புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அந்த சமயம் அங்கே கோபிக்கு கோபியை பற்றி பேசுறதுக்காகவும் ஈஸ்வரியோட மனசை மாத்துறதுக்காகவும் ராதிகா கோ பாக்கியாவை பார்க்கறதுக்காக பாக்கியாவோட வீட்டுக்கு வராங்க. ராதிகா வரதை பார்த்த உடனே பாக்கியாவுக்கு ஒன்றுமே புரியல, இவங்க எதுக்காக இங்கே வராங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிக்கிட்டு மெதுவாக ராதிகா பக்கத்தில் போகிறாங்க. இங்கே ராதிகாவும் கண் கலங்கிக்கிட்டு, பாக்கியா எல்லாரும் சாப்பிட்டீங்களா? மாமா இல்லாமல் நீங்கள் எல்லாரும் எவ்வளோ வருத்தத்தில் இருப்பீங்க, மன வேதனையில் இருப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே புரிஞ்சிக்க முடியுது. அத்தை இன்னும் சரியாக அவங்க வந்து தூங்கலை சாப்பிடலைன்னு அவங்க முகத்தை பார்த்தாலே தெரியுது பாக்கியா. அத்தைக்கு நீ தான் நீங்கள் தான் ஆறுதலாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் கோபியும் இதே மாதிரி தான் வீட்டில் உள்ளவங்களே யோசனை பண்ணி சாப்பிடாம வேலைக்கு போகாமல் ரொம்பவே அழுதுட்டுருக்காரு. இங்கே கோபிக்காக உங்ககிட்ட பேசிட்டு போகிறதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு பாக்கியாவும் அவரை பற்றி என்கிட்ட பேசுறதுக்கு என்ன இருக்குது ராதிகா, குடும்பத்தில் உள்ள யாருமே வேண்டான்னு உங்களை கல்யாணம் பண்ணிட்டு உங்கள் கூட தானே இருக்காரு, அவரை பற்றி என்கிட்ட எதுக்காக பேசணும், நீங்கள் எதை பற்றியும் பேச வேண்டாம், நாங்கள் இருக்கிற நிலமையில எதையும் கேட்கவும் நான் தயாராக இல்லை, நீங்கள் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே ராதிகா, இல்லை பாக்கியா, தன்னுடைய அப்பாவுக்கு செய்ய வேண்டிய எந்த சடங்கையுமே செய்ய முடியலையேன்னு கோபியால் தாங்கிக்க முடியாமல் தினமும் தன்னுடைய அப்பாவை பற்றியும் அம்மாவை பற்றியும் யோசனை பண்ணி அழுதுகிட்டே இருக்காரு, சாப்பிட மாட்டேங்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் வேலைக்கு கூட போகாமல் வீட்டிலேயே தான் இருக்காரு. நீங்கள் தான் எனக்கு உதவி செய்ய முடியும், எனக்காக நீங்கள் இந்த உதவியை செய்யலைனாலும் பரவாயில்ல, இங்கே மாமாவுக்காக கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு தான் ஆகணும். மாமாவுக்கு செய்ய வேண்டிய சடங்கு எல்லாத்தையுமே எல்லாரும் முன்னாடியும் நீங்களே செஞ்சு முடிச்சிட்டீங்க, அதில் எனக்கு எந்த கோவமும் இல்லை, ஏன்னா இது அத்தை எடுத்த முடிவாச்சே. ஆனால் அத்தை கொஞ்சம் கூட மனசு மாறி இங்கே தன்னுடைய பையனை ஏற்றுக்காம இப்படி எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்திட்டாங்களேன்னு கோபியால் தாங்கிக்கவே முடியல. என் அப்பாவும் மன்னிக்காம என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாரு, என் அம்மாவும் என்னை மன்னிக்காம என்கிட்ட பேசாம எந்த விதமான சடங்கையும் செய்ய விடாம தடுத்து நிப்பாட்டிட்டாங்களே அப்படின்னு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காரு கோபி. நீங்க தான் அத்தைக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லி, என்னதான் பெரிய தப்பே பண்ணியிருந்தாலும் என்ன கோபி கல்யாணம் பண்ணது தானே பெரிய தப்பாக போச்சு. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஈஸ்வரி அத்தை என் வீட்டுக்கு வராமல் இருந்திருந்தா கோபி மேலே அவங்களுக்கு கோவம் வந்திருக்காது. அது மட்டும் இல்லாமல் நான் தான் அத்தையை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அவங்க மேலே தான் தப்பு இருக்குன்னு நான் செஞ்ச செயலால் தான் அத்தை ஜெயிலுக்கு வரைக்கும் போயிட்டு வந்திருக்காங்க. ஆனால் அத்தை மேலே எந்த தப்புமே இல்லைன்னு புரிஞ்சதுக்கப்புறமா நான் ரொம்பவே வருத்தப்பட்டேன். அத்தை கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு கூட நினச்சேன். ஆனாலும் நான் இங்கே வந்தால் என்னை யாரும் ஏற்றுக்க மாட்டீங்க, அவமானப்படுத்திடுவீங்கன்ற ஒரே விஷயத்துக்காக தான் நான் வராமல் இருந்தேன். ஆனால் நான் செஞ்ச தப்புக்காக நீங்கள் எல்லாரும் கோபியை எதுக்காக ஒதுக்கி வைக்கணும்? அவருக்கு தர வேண்டிய எல்லாத்தையுமே நீங்கள் செஞ்சிட்டீங்க. அதான் மாமாவுக்கு கூட சடங்கு செய்ய விடாமல் தடுத்து நிப்பாட்டிட்டீங்கல்ல. இதை விட ஏதாவது நீங்கள் கோபிக்கு பெருசாக தரணுமா என்ன? அதனால் அத்தை இனியும் கோபி மேலே கோவப்படாமல் கோபியை மன்னிச்சு ஏற்றுக்க சொல்லுங்கள். நான் போய் சொன்னால் கண்டிப்பாக ஈஸ்வரி அத்தை நான் சொல்கிற எதையுமே கேட்க மாட்டாங்க. ஏன்னா அத்தைக்கு கூட இருந்து உறுதுணையாக இருக்கிறதே நீங்கள் மட்டும்தானே. கோபிக்காக இந்த விஷயத்த மட்டும் நீங்கள் செஞ்சே ஆகணும் பாக்கியா. கோபி நல்லா இருக்கணும், தன்னுடைய வேலையில் எப்பயுமே கண்ணும் கருத்துமாக இருக்கணும். நான் கோபி கூட சந்தோஷமாக வாழணும்னா எனக்காக இந்த உதவியை நீங்கள் செஞ்சு தான் ஆகணும். ஈஸ்வரி அத்தைக்கிட்ட எனக்காக கோபியை பற்றி பேசி கோபியை எப்படியாவது மன்னிச்சு தன்னுடைய மகனாக ஏற்றுக்க வைக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழுகுறாங்க ராதிகா. ஏன்னா என்ன கல்யாணம் பண்ணிக்க போய் தான் வீட்டில் உள்ள எல்லாருமே கோபியை ஒதுக்கியே வச்சாங்க. மறுபடியும் என் வீட்டுக்கு வர போய் தான் இங்கே அத்தை கோபி மேலே ரொம்ப கோவப்பட்டு தன்னுடைய பையனே இல்லை இவன் கோபின்னு சொல்லி அங்கே ஒதுக்கி வச்சாங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் நான் இருக்கு நானாக இருக்கும்போது கோபிக்காக நான் தானே பேச முடியும். அதனால தான் கோபிக்காக இந்த விஷயத்தை இந்த உதவியை நீங்கள் செஞ்சே ஆகணும் பாக்கியா. என்னால் கோபி படுற ஒவ்வொரு வேதனையமும் பார்த்துட்டு தாங்க முடியலன்னு சொல்லி இங்கே பாக்கியா முன்னாடி ரொம்பவே அழுகுறாங்க ராதிகா. இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருந்த பாக்கியா ராதிகா கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் சொல்கிறது எல்லாமே சரிதான். ஆனால் ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு முன்னாடி அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் செஞ்சுருக்கணும். நீங்கள் செஞ்சதும் தப்பு, இங்கே கோபி செஞ்சதும் தப்பு. கோபி என்னடானா தன்னுடைய வாழ்க்கை தான் முக்கியம்னுட்டு வீட்டில் உள்ள எல்லாரையும் ஒதுக்கிட்டு போனார். அதான் நாங்கள் எல்லாரும் அவரை ஒதுக்கி வச்சோம். இப்போ மாமாவோட சடங்கை கூட செய்யக்கூடாதுன்னு விருப்பப்பட்டது நானும் ஈஸ்வரி அத்தையோ கிடையாது. நம்ம மாமா தான் அந்த முடிவையே எடுத்திருக்காரு. மாமா என்ன ஆசைப்பட்டாரோ அதன்படி தான் சடங்கெல்லாமே நல்லபடியாக செஞ்சு முடிச்சிருக்கோம். இப்போ அதை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. கோபியை நாங்கள் யாரும் ஒதுக்கி வைக்கல, அவர்கிட்ட பேசவும் வேண்டான்னுட்டு நாங்கள் தான் ஒதுங்கி இருக்கோம். இப்போ அத்தை இருக்கிற நிலமையில கோபியை பற்றி பேசினா அத்தைக்கு ஏதாவது ஆயிருமோன்னு எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது. சரியான நேரம் காலம் வரும்போது இதை பற்றி நான் பேசி புரிய வைக்க பார்க்குறேன். ஆனால் அத்தை என்ன முடிவெடுக்கிறாங்களோ அதில் நான் தலையிட முடியாது. மறுபடியும் கோபி என் பையனே இல்லைன்னு அவங்களுடைய முடிவில் உறுதியாக இருந்தால் நீங்களும் அதில் தலையிடக்கூடாது. அத்தையவோ இல்லை எங்கள் வீட்டில் உள்ள யாரையும் நீங்கள் தொந்தரவு செய்யக்கூடாது ராதிகா. நீங்கள் சொன்னது எல்லாமே எனக்கு புரிஞ்சது. ஆனால் இப்போதைக்கு கோபியை பற்றியோ இல்லை நீங்கள் கஷ்டப்படுறத பற்றியோ அத்தை கிட்ட இல்லை மற்ற யார்கிட்டையும் பேச எனக்கு இஷ்டமும் இல்லை. இப்போ அது நேரமும் கிடையாது. அதனால் நீங்கள் பாட்டுக்கு கிளம்பி போங்க.
நேரமும் காலமும் இதுக்கு பதில் சொல்லும். அத்தையே ஒரு முடிவெடுப்பாங்க. அத்தையே வந்து ஒரு முடிவெடுத்து கோபியை ஏற்றுக்க தான் போகிறேன், அவன் என்னுடைய ம மகன்தான் அப்படின்னு ஏற்றுக்கிட்டா அதுக்கு நான் தடையாக இருக்க போகிறதும் இல்லை, இப்போ உங்களுக்கு உதவி செய்ய முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. இப்படி பாக்கியா கோபிக்காக எடுத்து பேசி தனக்கு உதவி செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டாங்களேன்னு ராதிகா ஒரு பக்கம் வருத்தப்பட்டாலும் பாக்கியா மேலே ரொம்பவே கோவம் வருது ராதிகாக்கு. கோபி சொல்கிறது எல்லாமே சரிதான் போல. பாக்கியா கிட்ட பேசினா எப்படியாவது ஈஸ்வரி அத்தையோட மனசை மாற்றிடுவாங்க, மறுபடியும் ஈஸ்வரி அத்தையும் இங்கே கோபியும் சந்தோஷமாக பேசிடுவாங்க, அதன் மூலமாக இங்கே கோபி சந்தோஷமாக இருப்பாருன்னு நினச்சி பேச போனால் இந்த பாக்கியா என்னவோ ரொம்ப ஓவராலாக பேசிட்டு போகிறாங்க. அப்போ இந்த பாக்கியா தான் எல்லாரோட மனசையும் மாற்றி இப்போ இப்படி இந்த வீட்டையும் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் கோபியை பற்றி தப்பு தப்பாக சொல்லி இந்த வீட்டில் உள்ள எல்லாரும் கோபியோட பேசாமல் பிரிஞ்சு இருக்கிறதுக்கு காரணமே இந்த பாக்கியாவாக தான் இருப்பாங்க போல அப்படின்னு சொல்லி பாக்கியா தான் தப்பு செஞ்சுருக்காங்கன்னு ரொம்ப கோவமாக பாக்கியா தனக்கு உதவி செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லி பாக்கியா மேலே இருந்த கோவத்தில் அங்கேருந்து எதுவுமே பேச முடியாமல் அங்கேருந்து வந்துடுறாங்க ராதிகா. கோபியோட நிலையை நினச்சி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க ராதிகா.